Welcome to Sunday Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா Fish Fry. இப்போது இந்த Fish Fry செய்யறதுக்கான மசாலாஸ்லாம் பார்த்துடலாம். 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள். இன்றைக்கி நான் குழம்பு மிளகாய்த்தூள் தான் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மொத்தமாக தண்ணி ஊற்றுனீங்கன்னா மசாலா தண்ணியாக போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இப்போது இன்றைக்கி அரை கிலோ போல் ஷீலா மீன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மீன் துண்டுகளை இந்த கலந்து வச்சுருக்கிற மசாலாவில் சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. எல்லா மீன் துண்டுலேயும் மசாலா வந்து படுற மாதிரி கலந்துக்கோங்க. இந்த மாதிரி கலந்துட்டு ஒரு அரை மணி நேரம் தனியாக எடுத்து வச்சிடலாம். அரை மணி நேரம் ஊறட்டும். அப்போ தான் மசாலாலாம் மீன் துண்டில் இறங்கும். இப்போது ஒரு பேனில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு கலந்து வச்சுருக்கிற மீன் துண்டுகளை ஒவ்வொன்றா சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த மீன் துண்டுகளை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு நல்லா வேக வைங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இப்போ மீன் துண்டு தயாராக இருக்குது. ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ சுவையான மீன் வறுவல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் டேஸ்டி டிஷ்ஷஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.